தவெக தலைவர் விஜய் அவர்கள் எம்ஜிஆர் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அந்த வாழ்த்து செய்தியில் அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, ஏழை எளியோர்களின் நலத்திட்டங்களின் நாயகன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆமாம், உண்மையிலேயே எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏழை எளியோர்களின் நலத்திட்ட நாயகன் தான். கன்ஃபார்ம் அவர் தான் நாயகன். வேறு யாரும் அந்த இடத்த பிடிக்கணும்னா அவ்வளோ சாதாரணமாக பிடிக்க முடியாது. இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து, மகளிருக்கு மாதம் 2000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு தேர்தல் அறிக்கையை அறிவிச்சிருக்கிறாரு. இது வரவேற்கத்தக்கது தான். எலெக்ஷனுக்கு ரொம்ப நாளாக இருக்கிற சமயத்தில், இன்னும் 4 மாதம் கிட்டத்தட்ட இருக்குது. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திடீர்னு எம்ஜிஆர் பிறந்த நாள் அதிகமாக இன்றைக்கி தேர்தல் அறிக்கையை அறிவிச்சிருக்காரு. அதில் இப்படி சொல்லியிருக்கிறாரு. பார்ப்போம், மேலும் சில அறிக்கைகள் வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம் அதில் என்ன அறிக்கைகள் வருது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். அவர் அறிவித்த தேர்தல் அறிக்கையில் மேலும் ஒரு தேர்தல் அறிக்கை என்ன அப்படின்னா, கிராமப்புறங்களில் சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு காங்கிரீட் வீடு கட்டித்தரப்படும். அதாவது அவங்க நிலம் வாங்கி அவர்களுக்கு அந்த காங்கிரீட் வீடு கட்டித்தரப்படும். அது இல்லாமல் நகரப்புறங்களில் இருக்கிறவர்களுக்கும் இதே போன்று நிலம் வாங்கி காங்கிரீட் வீடு கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்படி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான் இப்படி தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தா, அந்த நம்ம முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன அறிவிச்சிருக்கார் அப்படின்னா, சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் அரசு பணி வழங்கப்படும் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் அவர்கள் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் வந்து அறிவிச்சிருக்காரு. ரொம்ப நாள் கோரிக்கை, எப்பயாவது அறிவிச்சிருக்கிறாரே அப்படின்னு நம்ம எல்லாருமே சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். இந்த நிலையில் விஜயை சீண்ட சீண்ட தான் அவர் வளர்றாரு. விஜயை சீண்டாமல் இருந்திருந்தாவே அவர் தோத்த உடனே அரசியல் விட்டு போயிருப்பார், படம் நடிக்க போயிருப்பார். ஆனால் ஒரு பந்து அடிக்க அடிக்க தான் திரும்ப திரும்ப எழுந்து வரும். அது மாதிரி தான் விஜய் அடிக்க அடிக்க அவர் மேலும் மேலும் வளர்ந்து வராரு. விஜயை பார்த்து 75 வருட காலமான இந்த திமுக ஏன் பயப்படுது அப்படின்னு தெரியல. விஜயா ஸ்டாலினா அப்படின்னு பார்த்தா ஸ்டாலின் மிக எளிதில் வெற்றி பெறுவார். ஆனால் விஜயா இல்லை உதயநிதியா அப்படின்னு பார்த்தா விஜய் வந்து மிக பலமாக இருக்கிறார் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் வந்து புலம்பிட்டு இருக்காங்களாம். ஆனால் இவங்க விஜய் சீண்ட சீண்ட அவர் மேன்மேலும் வளர்றாரு. அதனால் விஜய் சீண்டாமல் இருக்கிறது இவங்களுக்கு நல்லது. தீபாவளி பொங்கலுக்கு ஆஃபர் தர்ற மாதிரி ஆட்சியில் பங்கு தரோம் அப்படின்னு ஆஃபர் வச்சு காத்திருக்கிறாரு தவெக தலைவர் விஜய் அவர்கள். தனியாக நின்று ஆட்சியை பிடிப்பேன் அப்படின்னு சொல்கிற விஜய் ஏன் ஆஃபர் வச்சு காத்திருக்கிறாரு அப்படின்னு தொல் திருமாவளவன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஏன் விஜய் அவர்கள் இப்படி ஒரு ஆஃபர் வச்சிருக்கார் அப்படின்றது இன்னுமா புரியல? அப்படியாவது கொஞ்சம் கட்சியை வளர்த்துக்குவீங்களா அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான்.